The bell icon on YouTube and don't miss another update.
போரோட ஆரம்ப காலகட்டத்தில் ரஷ்யா செஞ்ச ஒரே தவறு என்ன அப்படின்னா, பெரிய அளவுல உக்ரைனை மட்டுமே வச்சு திட்டங்கள் போட்டது. அதுக்கு பின்னாடி மேலை நாடுகள் இருக்கு, குறிப்பா ஐரோப்பா, அமெரிக்கா இருக்கு. அவர்களோட புத்தி தான் இந்த களத்துல வேலை செய்யுங்கிறதையே இவர்கள் கணிக்க தவறுனது தான் ஏகப்பட்ட தளபதிகளை உக்ரைன் தாக்குதல்ல இழந்தது. அதுதான் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அதே மாதிரி படைகள் முன்னேறி போய் உக்ரைனுக்குள்ள சிக்கிக்கிட்டது. ரொம்ப வேகமா முன்னேறி போய் உக்ரைனுக்குள்ள சிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு விவகாரம் தான். ஆனா இந்த ரெண்டு விவகாரங்களை சரி செஞ்சதுக்கு அப்புறம் ரஷ்ய படைகளை பெரும்பாலும் தடுக்கவே முடியறதில்லை. உண்மையை சொல்லப்போனா முக்கியமான தாக்குதல் கடைசியா நடந்தது எங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு டார்கெட் உக்ரைன் குறி வச்சு தூக்குனது எதுன்னா ரஷ்ய படைகளோட முகாம் தான். ஒரே இடத்துல பல நூறு வீரர்களை முகாமிட்டு இருந்தாங்க. எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அந்த பகுதிக்கு கிடையாது. அவ்வளவு வீரர்களை அங்கே கொண்டு போய் குமிக்க வேண்டிய தேவையும் கிடையாது. குமிச்சது மிகப்பெரிய தவறு. உக்ரைனோட வான்வெளி தாக்குதல்ல ஒட்டுமொத்த கட்டடமும் அழிஞ்சிச்சு. உள்ள இருந்த பல நூறு வீரர்களும் இறந்து போனாங்க. இதுக்கு அடுத்து உக்ரைன் எந்த ஒரு ஹை வேல்யூ டார்கெட்டையும் தொடவே இல்லை, தொட முடியலை அப்படின்னு எடுத்துக்கலாம். காரணம், அந்த கிரே ஜோனை பூரா ரஷ்யா நிவர்த்தி பண்ணிருச்சு. ஆனால் இப்படி பண்ணதுக்கப்புறம் யாருக்கான நெகட்டிவாக மாறுச்சுன்னா பெல்கிராட் மக்களுக்கு தான். காரணம், இந்த பயலுக்கு எதையாச்சும் தொடணும் அப்படின்னா எதையுமே தொட முடியுதில்லை. அதனால அந்த மக்களோட குடியிருப்பு தான் சிக்குச்சு. பெல்கிராட் பகுதியை தாக்குதல் மூலியமா எந்த மைலேஜும் உக்ரைனுக்கு கிடையாது. ஆனால் அதைத்தான் ரொம்ப காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் ஒன்னே ஒன்று தான், மேலை நாடுகள் பிடிச்சி தள்ளுறாங்க ரஷ்யாவை பெரிய அளவுக்கு கோவப்படுத்துறதுக்கு. அதே மாதிரி உக்ரைன் இராணுவத்தோட கையாலாகாத தனம் ரஷ்ய பிரஜைகள் மேலே பாயிறது. அவங்கள போய் கேட்டால் ஆயிரம் காரணம் சொல்லுவார்கள். ஆனால் இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட உக்ரைன் இராணுவம் மீண்டும் அதே தவறு தான். பெல்கிராட்ல ஒரு குடியிருப்பு பகுதியை போய் தாக்கிட்டார்கள். ஏறக்குறைய ஒன்பது நபர்கள் இறந்துட்டார்கள். இன்னும் சில நபர்களுக்கு காயங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் பெரிய அளவு பத்திக்கிச்சு. காரணம், இது ஒரு தீவிரவாத தாக்குதல், முழுக்க முழுக்க குடியிருப்பு, அந்த பகுதியில யுத்தங்களும் இல்லை, அங்க எதுக்கு நீ மிசைல் வச்சு அடிச்ச அப்படின்னு சொல்லி ரஷ்யா பெரிய அளவு கேள்வி கேட்டிருக்கு. கேள்வி சும்மாதான், அடுத்துதான் கூத்தே இருக்கு. அதே டைம் இன்னைக்கு நாளைக்கு ஏதோ ஒரு மூன்று நாட்களுக்குள்ள பெரிய அளவு ஒரு தாக்குதல் நடக்கும். பெரும்பாலும் எங்க இருக்கும் அப்படின்னா தலைநகர் கிவ்ல தான் இருக்கும்னு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுவும் எந்த பகுதியில இராணுவத்துக்கு ஆள் சேர்க்க போறார்களோ அங்கதான் தாக்குதல் இருக்கும்னு பேசிக்கப்படுது. காரணம், மே பதினேழாம் தேதி உக்ரைன்ல புதுசா ஒரு அவசர சட்டம் கொண்டு வர போறாங்க. கட்டாய இராணுவத்துல எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதான். இதற்காக வயது லிமிட் எல்லாம் கூட்டி குறைச்சி வச்சிருக்காங்க. ஊர்ல உள்ள எல்லா பயலையும் பிடிச்சி கொண்டு போறது தான் உக்ரைனுக்கிட்ட இருக்க ஒரே திட்டம். அதை வெளிப்படையாகவும் சொல்லிட்டாங்க. எதிரியை சமாளிக்க ஒட்டுமொத்த நாடும் யுத்த களத்துக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி பெருசா வீரவசனம் பேசியிருக்காரு ஜெலன்ஸ்கி. கூடவே கூட்டுப்படை தளபதிகளும் அதே தான். அதாவது எதிரி ரொம்ப பலவீனமா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, எதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்த நேரத்துல ஒட்டுமொத்த மக்களும் இணைஞ்சா மட்டும்தான் நம்மளோட நிலங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் இறங்கி அறிக்கை விட்டுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு பயலும் வரலை, மேலோட்டமா ப்ரெஷர் போட்டு காய்கள் நகரவே மாட்டேங்குது. அதனால ஒரு சட்டத்தை போட்டுருவோம் அப்படிங்கிறதான் மே பதினேழு அந்த சட்டத்தை கொண்டு வர போறாங்க. கட்டாய ஆட்சேர்ப்பு இவ்வளவு வயது வரை வந்தே தீரணும் அப்படிங்கிறது. ஆனா அதுலேயும் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, சட்டம் வந்தோடனே உள்நாட்டு புரட்சி வெடிக்கும் அப்படிங்கிறதான். அந்த புரட்சியிலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அதுக்காக நாலு நாள் முன்னாடியே பெரிய அளவுல இதனாலதான் கொண்டு வரோம், இது செஞ்சுதான் தீரணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பிரச்சாரத்தை அதிபரும் கூட்டுப்படை தளபதியும் எடுத்துட்டு போறார்கள். எந்த அளவுக்கு பிரயோஜனப்படும் அப்படிங்கிறது பதினேழுக்கு அப்புறம் தெரிஞ்சு போயிடும். இதுக்கு நடுவுல தான் பெல்கிராடை போய் தொற்றிருக்கார்கள். அதுக்கு பதிலடியா இந்த பதினேழு பிரச்சாரம் முடியும் போது எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கூட்டம் சேர்ப்பார்கள். அவர்கள் பூரா இராணுவ வீரர்கள் தானே அப்படின்னு தாக்கிட்டோம்னா ஒட்டுமொத்த நாடுமே பெரிய அளவு ஒரு பதட்டம் உருவாயிரும். காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைனுக்கு பெரிய தலைவலி. இந்த சட்டம் போடும்போது தான் இப்படி ஒரு விவகாரம் இருக்குங்கிறதே இவங்களுக்கு புரியுது. காரணம், இப்ப யுத்தம் நடக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து வெளியேறின மக்கள் யாருமே உக்ரைனுக்குள்ள இல்லை, எல்லாரும் ஐரோப்பாவுக்குள்ள வெவ்வேறு பகுதிகளில் இருக்கார்கள். உக்ரைனுக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லாருமே சண்டை பெருசா நடைபெறாத பகுதி மக்கள்கள் தான். இப்ப அவங்கள தான் புடிச்சிட்டு போய் ஃப்ரண்ட் லைன்ல விடணும். ஐரோப்பால உள்ள மக்களை கடத்தி கூட்டிட்டு வந்தாதான் உண்டு. அப்படி கடத்தி கூட்டிட்டு போக விட்டுட்டா அந்த ஐரோப்பா தலைவர்களுக்கு பெரிய சிக்கலா மாறிடும். உள்ளூர்ல ஆப்போசிட் பார்ட்டிகள் இதை எடுத்து பெருசா பேசுவாங்க. அதனால அவர்கள் அந்த மக்களை இப்படி உக்ரைனுக்கு தாரவாத்து கொடுக்கறதுல விருப்பம் இல்லை. அதனால அதை கண்டுக்க மாட்டேறாங்க. உக்ரைன் ப்ரெஷர் போட்டாலும் கண்டுக்கிறதே இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஜெலன்ஸ்கி மிரட்ட முடியுமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் முடியாது. அதனால அதை விட்டுட்டு அதனால தான் இந்த சட்டம். இப்ப இந்த போர் நடைபெறாத இடத்துல மக்களோட வாழ்வு அப்படிங்கிறது இயல்பான வாழ்க்கை தான். அப்பப்போ போய் பங்கர்ல உட்கார்ந்துக்க வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஆமா மற்ற சண்டை நடக்கக்கூடிய பகுதிகள்லாம் ஊரே இல்லையே. கட்டமைப்புங்கிற ஒரு வார்த்தையை எழுதுறக்கே அந்த பூமிக்கு தகுதி இல்லைங்கிற மாதிரி தானே இருக்கு. அதனால அந்த நிலைமை இங்கே கிடையாது. இப்ப இந்த மக்களை உள்ள கொண்டு போய் விடணும் அப்படின்னா இந்த மக்கள் தயாரா இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளவு வெளியேறி போன மக்களுக்கு நீ என்ன உண்மையா நடந்துகிட்ட, அந்த மக்களுக்காக அந்த மக்களோட நிலப்பரப்புல நீ நினைச்சிருந்தா சண்டையே தடுத்திருக்கலாம்ல அப்படின்னு பல விஷயங்கள் ஓடுது. இதெல்லாம் சமாளிக்க முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிறனால தான் ஒரு புரட்சி வெடிச்சிருமோன்னு பயப்படுறாங்க. புரட்சி வெடிக்காட்டியும் நான் வெடிக்க வைப்பேன்னு ரஷ்யா இப்ப அந்த நேரத்தை தாக்குறக்கு தயாராகிறார்கள். ஒருவேளை தாக்குனா என்ன நடக்கும்? ரெண்டுல ஒண்ணு நடக்கும் கட்டாயம். ஒண்ணு, இப்படி கொன்னுப்புட்டாங்களே அப்படின்னு சொல்லி உக்ரைன் மக்கள் மனசுல ஒரு தீ பரவும் ரஷ்யாவுக்கு எதிராக. அப்படி இல்லை அப்படின்னா வரமாட்டேன்னு சொன்னவனுங்களை பிடிச்சி கொண்டு வந்து நிற்க வச்சு ரஷ்யா கிட்ட பலி கொடுக்குற பத்தியா, இன்னமும் எத்தனை பேரை ஃப்ரண்ட் லைனுக்கு கொண்டு போக போறியோ அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கிக்கு எதிராகவும் ஒரு புரட்சி வெடிக்கும். அதை நோக்கி தான் ரஷ்ய உளவுத்துறை, ரஷ்ய இராணுவம் எல்லாமே செயல்படுது. ஐயோ இப்படி ஒரு திட்டம் இருக்குது, இந்த லூஸ் பயலுக போய் தட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மேலை நாடுகளோட உளவுத்துறையும் இறங்கி ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு. ஆனால் யார் ஜெயிப்பா அப்படின்னு தெரியலை. மேக்ஸிமம் ஜெலன்ஸ்கிக்கு பேக் ஃபயர் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கூத்து ஏறக்குறைய மூணு மாதங்களாக ஓடிக்கிட்டு இருக்கு, ஆள் சேர்க்கிற கூத்து. ஒன்றுமே முடியாம தான் கடைசியில் அவசர சட்டம் அப்படிங்கிற பேரில் எல்லாரையும் கட்டாயமாக உள்ளே இழுத்துட்டு வர பார்க்குறார்கள். அப்போ ட்ரிகர் பண்ணுறது ரஷ்யாவுக்கு ஈஸி. ஏற்கனவே மேலை நாடுகளுக்கு உள்ள ஒரு பெரும் பிரச்சனை, உக்ரைன் மக்கள் இதை ஒரு ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுக்குதுன்னு பார்த்து தொலைக்கலை, அவங்க ஏதோ உள்நாட்டு சிவில் வார் மாதிரியே பார்க்குறார்கள், அதனால தான் நம்மளால் எதையும் சாதிக்க முடியலன்னு தலையில் கை வைக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் ஆட்டோமேட்டிக்காக உக்ரைனில் ஜெலன்ஸ்கிக்கு எதிராக தான் ட்ரிகராக அதிக வாய்ப்பு இருக்குது. கொளுத்தி விட ரஷ்ய உளவுத்துறை இருக்குது. அணைக்கவோ தடுக்கவோ வெளிநாட்டு உளவுத்துறைகள் அங்கே ஒன்றும் ஆக்டிவாக கிடையாது. அப்படியே இருந்தாலும் பெருசாக பிரயோஜனப்படாது அப்படிங்கிறதான். ஏன்னா இதை பூரா ரெண்டு நாட்டோட டெலிகிராம் சேனல்கள்லையும் பெரிய டிஸ்கஷனாக ஓடுது. உக்ரைனில் ஓடி இருக்கக்கூடாது, ஓடுது அப்படின்னா இதுக்கு ஆதரவு எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஜோனையே தள்ளி வச்சுட்டு இதை பற்றி மட்டுமே பேசுகிறார்கள். அப்போ ஏறக்குறைய ப அவசர சட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கியோட அதிபராக உக்ரைனில் வாழக்கூடிய அந்த திட்டங்கள் பெரிய அளவில் மாற்றி அமைக்கணும். இல்லாட்டி தலைவரையே தூக்கி வீசி விடுவாங்க. அந்த அளவு நிலைமை மோசமாக இருக்குது. இதுக்கு முழு காரணமும் இவங்க இப்போ போய் பெல்கிராடை தாக்குனது தான். இந்த பிரச்சனைகளை வச்சுட்டு அங்கே போய் தாக்குனது தான். ஆனால் இப்படி செய்யாட்டி நமக்கே ஐயோ ஜெலன்ஸ்கி இல்லையோ, அமெரிக்கா வேற ஏதோ ஆளை செட் பண்ணி அவரை மாதிரியே குளோனிங் பண்ணி அனுப்பிச்சிருச்சோம்லாம் பேச தோணும். ஜெலன்ஸ்கி முதல் நாள்லேருந்து என்னெல்லாம் கூத்து கோமாளித்தனத்தை பண்ணுறாரோ அதை கடைசி நாள் வரை பண்ணுவேன் அப்படின்னு விடாப்பிடியாக நிற்கிறாரு. அப்படி பண்ணாதான் நமக்கு அவரை உக்ரைனோட ஜெலன்ஸ்கியா தெரியும், விலை போன ஜெலன்ஸ்கியா. இல்லாட்டி அமெரிக்கா வேற ஏதோ டிக்கெட்டை மாற்றி வச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.